இந்த எவனை விழுங்கலாமோ என்று பிசாசு வகை தேடி சுற்றி திரியுது. இது விசுவாசிக்கு தெரிய மாட்டேங்குது. உங்க உங்க பக்கத்திலேயே இந்த சிங்கமும் சிங்கம் போல உள்ளதும் இருக்கும், ரெண்டும் இருக்கும். இந்த ரெண்டும் உங்க பக்கத்தில் அப்படியே அங்கங்கே நின்றுக்கிட்டே இருக்கும். உங்க பக்கத்தில் ஒரு பக்கம் ஆண்டவர் நிற்கிறார், எதுக்காக? உங்களை எப்படியாவது காப்பாற்றுறதுக்காக. இன்னொரு பக்கம் பிசாசு நிற்கிறான், எதுக்காக? உங்களை விழுங்கிறதுக்காக. இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன, இந்த ரெண்டு பேருக்கும் உள்ளதான முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வேதத்தில் உள்ளதான ஒரு சம்பவத்திலிருந்து விளக்கினா உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ தானியேலை கொண்டு போய் சிங்கக்கெபியில் போடுறாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நமக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம். தானியேலை சிங்கக்கெபியில் போட்ட உடனே நீங்கள் பாருங்க, அந்த சிங்கத்தின் வாயை அவன் கட்டினான்னு இருக்கு. தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு வசனம். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார்னு இருக்கு. இது ஒரு சிங்கம், இது அப்படியே இருக்கட்டும். இன்னொன்று ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது அவன் போய் வழியிலே கிடக்கிற அவன் பிரேதத்தையும் பிரேதத்தண்டையிலே கழுதையும் சிங்கமும் நிற்கிறதையும் கண்டான். அந்த சிங்கம் பிரேதத்தை தின்னவும் இல்லை, கழுதையை முறித்து போடவும் இல்லை. இது எதை குறிக்குது? எதை எதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது? கவனிங்க. தானியேல் போடப்பட்டது பாபிலோனுடைய சிங்கம். நமக்கு தெரியும், பாபிலோன் என்பது ஒரு பிசாசினுடைய கூடாரம், அங்க இருக்கிற சிங்கம். ஆனால் அந்த சிங்கத்துக்கிட்ட தானியேலை போடுறாங்க. தூதன் வந்துட்டான். ஆனால் வந்துட்டு என்ன பண்ணுறான்? சிங்கத்தை கொல்லலை, ஆனால் சிங்கத்தை ஒன்று செய்கிறான், கட்டி போட்டான். அது அதை கடிக்காதபடிக்கு, தானியேலை கடிக்காதபடிக்கு கட்டி போட்டான். அதுக்கு ஒரு பின்னாடி காரணம் இருக்குது, இதுக்கு ஒரு ஆவிக்குரிய அர்த்தமும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பிசாச ஆண்டவர் வந்து கொல்லலை, ஆனால் அவனை வந்து கட்டி போகிற அளவுக்கு நமக்கு வந்து வல்லமை கொடுத்துட்டு போயிருக்கிறார். அவ்வளோதான். அது வந்து அங்கே உயிரோட தான் இருக்கும், ஆனால் அது சாகாது. ஆனால் அதை கட்டி மட்டும் போடுவார். அதே நேரத்தில் விசுவாசி அது ஒன்றும் பண்ணாது. விசுவாசி அங்கே தான் இருப்பான் குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும். அதுக்கப்புறம் விசுவாசி மேலே வந்துடுவான், கர்த்தர் உயர்த்திடுவார். அதுக்கு பின்னாடி ஆவிக்குரிய சத்தியம் இருக்குது.